அந்த கிறிஸ்ப்னஸ் வந்து குறையவே இல்லைங்க, அப்படியே இருக்குது. Hello friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு வாழைக்காய் இல்லை ஒரு வாழைக்காய் கிடைச்சா போதுங்க, உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டான நல்ல டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிடும். வாங்க நாம் இன்றைக்கி இந்த ஸ்நாக்ஸை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. ரெண்டு கப்பு எடுத்துருக்கேன் பாருங்கள். அதில் சூடான தண்ணி அதில் வந்து ஒவ்வொரு கப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பேரிச்சம்பழம், கொட்டை நீக்கின பேரிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா பழகம் வந்து நல்லா முழுகி வரணுங்க, அந்த அளவுக்கு நல்லா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இன்னொரு கப்பில் வந்து நான் காஞ்சி மிளகாய் எடுத்திருக்கேன். அது மூணுலேருந்து நாலு மிளகாய் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வீட்டில் ஆட்கள் அதிகமாக இருந்ததுன்னா மிளகாய் சேர்த்துக்கோங்க, இல்லை காரம் அதிகமாக இருந்தால் கூட மிளகாய் சேர்த்துக்கலாங்க. நான் ரெண்டு வாழைக்காய்க்கு இந்த மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வாழைக்காய் சேர்த்து அதிகமாக செய்யணும்னா மிளகாவும் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா ஊறி வரட்டுங்க ஒரு பக்கம், அப்படி எடுத்து ஓரம் வச்சுடுங்க. இப்போ ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்க மாதிரி நல்லா முத்தின வாழைக்காவே எடுத்திருக்கேன். இது ரெண்டு பக்கம் காம்பு வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு இதோட மேல் தோலை வந்து சீவி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்நாக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ரெண்டு வாழைக்காய் இல்லை ஒரு வாழைக்காய் கிடைச்சா கூட போதுங்க. அதில் வச்சே நீங்கள் வந்து இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு பார்க்கலாம். இப்போது ரெண்டு வாழைக்காய் பாருங்கள், மேல் தோல் சீவி எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு நல்லா மறுபடியும் வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு வாழைக்காய் சீவுற ட்ரேயில் வந்து சீவி எடுத்துக்கோங்க. நம்ம பஜ்ஜிக்கு சீவுவோம் இல்லையா ரவுண்ட் ரவுண்டாக, அந்த அளவுக்கு சீவி எடுத்துக்கோங்க. இதோட அளவு வந்து காட்டுற பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து கனம் இருக்கணுன்றதை பாருங்கள். எல்லாம் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதே போல் ஒன்று போல் எல்லாமே சீவி எடுத்துக்கலாங்க. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு சைஸ் இருந்தால் போதும். அப்போ தான் நமக்கு வந்து உடையாமல் இருக்கும் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கிறப்ப. அவ்வளோதான். இப்போ ஒரு பவுலில் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம சீவி எடுத்து இந்த வாழைக்காய் வர சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வாழைக்காய் வந்து நமக்கு கலர் மாறாமல் வெள்ளையாகவும் இருக்குங்க. அதுக்காக தான் வந்து நான் தண்ணி வந்து உப்பு சேர்த்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நம்ம சீவன வாழைக்காய் மொத்தமே அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஒரு தடவை கையை விட்டு கலந்து விட்டுக்கோங்க. அந்த துவர்ப்பு எல்லாம் வந்துடும், கலரும் மாறாமல் இருக்கும். இப்போ நல்லா அழைச்சி விட்டுட்டு நம்ம இதை தண்ணி மொத்தம் சுத்தமாக வடித்து எடுத்துடலாங்க. பாருங்கள், நம்ம உப்பு சேர்த்ததுனால கொஞ்சம் கூட கலர் மாறாமல் இருக்குது. தண்ணி மொத்தம் நல்லா வடித்து எடுத்துட்டு ஒரு பக்கம் வந்து நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு எண்ணெய் வந்து நல்லா சூடுபடுத்தி எடுத்துக்கலாங்க. தண்ணி வந்து சொட்ட சொட்ட மொத்தமாக கிளியர் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு நம்ம இப்போ பொரிக்க ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ எண்ணெய் வந்து பாருங்கள் நல்லா காஞ்சி வந்திருக்கு. தண்ணியும் சுத்தமாக வந்து கிளியர் ஆகிடுச்சு. இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சி வந்திருக்கு. வாழைக்காய் வந்து தண்ணி மொத்தம் சொட்ட சொட்ட வடித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம வாழைக்காவை பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா தனித்தனியாக ஒவ்வொரு பீஸாக போடுங்க. அப்போ தான் வந்து ஒவ்வொன்றும் ஒட்டாமல் இருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து போட்டிருக்கேன். ஓரளவுக்கு நல்லா வந்து ரோஸ்டட் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு ஆயிருக்கு. நான் லைட்டாக எடுத்து இதை அப்படி திருப்பி விட்டுறேன். இப்போ நல்லா வந்து ரோஸ்ட் ஆகட்டும். இப்போ ஓரளவுக்கு பாருங்கள் நல்லா ரோஸ்டட் ஆகிருக்கு. நல்லா இன்னும் நல்லா கிரிப்ஸியாக வரணும். நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். நம்ம எப்பயுமே வந்து வாழைக்காவை கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம கட் பண்ணதை போட்டு வச்சோம்னா வாழைக்காய் வந்து கருப்பாக ஆகாது. அதுக்காக தான் கல் உப்பு போட்டு கொஞ்ச நேரம் வந்து ஊற வச்சுருந்தோம். நல்லா வாழைக்காய் வந்து கலர் மாறல பாருங்கள். நம்ம எப்படி சீவி எடுத்தோமோ அதே கலரில் தான் இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஒரு மொறுமொறுப்பு தன்மை வந்திருக்கு. இந்த சத்தமே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்றத. நல்லா கிரிப்ஸியாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து இதை வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். கடாய் நிறைய போட்ட மாதிரி இருக்குது. நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் பாருங்கள் சைஸ் எல்லாமே குறைஞ்சி போச்சு. இப்போ நம்ம எடுத்து இதை எண்ணெய் வடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான். இப்போது ரெண்டாவது பேட்ச் போட ஆரம்பிச்சிடலாம். நம்ம இது ஒவ்வொன்றா எடுத்து போட்டால் தாங்க, இல்லைன்னா ரெண்டு மூணு அப்படியே ஒட்டிக்கிட்டு வந்துடும். அப்புறம் அது வெந்தும் வேகாமல் இருக்கும். அதுக்காக தான் ஒவ்வொரு பீஸாக நான் எடுத்து போட்டுட்ருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெண்டாவது பேட்ச் நம்ம போட்டு எடுத்துட்டோம். இப்போ நம்ம மூணாவது பேட்ச் போட்டுட்ருக்கோம். இதுவும் நாங்கள் மொத்தமாக போட்டு எடுத்து நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மூணாவது பேட்சும் போட்டு எடுத்தாச்சு. நம்ம ரெண்டு வாழைக்காய் வந்து மேல் தோலெல்லாம் எடுத்துகிட்டு சீவிட்டு இந்த மாதிரி எண்ணெயில் பொரித்து எடுத்துட்டோம். நல்லா கிரிப்ஸியாக இருக்குது.
இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். நான் நாலு மிளகாய் சேர்த்துருக்கேன். இது வந்து ரெண்டு வாழைக்காய். உங்களுக்கு வாழைக்காய் எக்ஸ்ட்ரா போட்டு நீங்கள் வீட்டில் ஆளுங்க அதிகமாக இருக்காங்கன்னா நீங்கள் வந்து மிளகாய் வந்து காரத்துக்காக அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஒரு எட்டுலேருந்து பத்து மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து நாலு மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ பேரிச்சம்பழம் சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூட வந்து பாருங்கள், சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சேர்த்துருக்கேன். நாட்டு பூண்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல்லு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்து நாம் இதை ஒரு பேஸ்ட்டு பார்த்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்க ஃப்ரெண்ட், இப்போ நம்ம அரைச்சி கொண்டு வந்துட்டோம். ஓரளவுக்கு பேஸ்ட்டு பார்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாய் சூடாகிடுச்சு பாருங்கள். அதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் வந்து நல்லா சூடாகி வந்திருக்கு. நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் அதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணுங்க. இதை எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக இருந்தால் தான் நல்லா வதங்கி வரும். நல்ல ஒரு கலரும் கொடுக்கும். நீங்கள் அந்த காஞ்ச மிளகாய் கூட கொஞ்சம் காஷ்மீர் மிளகாய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவரும் ஒரு கலரும் கொடுக்கும். என்கிட்ட இல்லை, அதனால இந்த மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இருந்ததுன்னா நீங்கள் இந்த மிளகாய் சேர்த்துக்கோங்க. ரெண்டும் சேர்த்து அரைச்சி சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கலர் பார்க்கறதுனால லுக்னஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஜார் இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அலம்பிட்டு அதையும் ஊற்றிருக்கோம். நம்ம பேரிச்சம்பழம் ஊற வச்சோம் இல்லையா, அந்த தண்ணி அதையும் அதில் சேர்த்துக்கலாம். நல்லா சுண்டி வரணும். அதுக்கு பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் உப்பு எடுத்திருக்கேன். இப்போ மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை வந்து ஸ்லோ பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப அதிகமான தீஞ்சிரும், அதுக்காக ஸ்லோ பண்ணி வச்சுருக்கேன். நிதானமாக வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இது வதங்கி வரட்டுங்க. உப்பு சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வெல்லம் வந்து நல்லா பொடிச்சிட்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன், சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்நாக்ஸ் வந்து நல்லா காரத்தோட கொஞ்சம் ஸ்வீட் கலந்து செஞ்சோம்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதை சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வெல்லம் சேர்த்துட்டா சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா மெல்ட் ஆகி ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா அப்படியே சுருண்டு வர அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெல்லம் மொத்தம் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிட்டேன். ஸ்லோ பண்ணிவிட்டு நம்ம தட்டு போட்டு மூடி விட்டுடலாம். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே சுருண்டு வரட்டுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சொன்னது போல் மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து பார்க்கலாம். வெல்லம் வந்து நல்லா சுருண்டு அந்த மசாலாவோட வந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்க எந்த அளவுக்கு மசாலா சூப்பராக கலர் வந்திருக்கு. இப்போ நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்த இந்த வாழைக்காய் சிப்ஸ் இருக்குங்களா, அதை நம்ம இப்போ ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம்.
அந்த கிறிஸ்ப்னஸ் வந்து குறையவே இல்லைங்க, அப்படியே இருக்குது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மசாலா இதில் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து நான் மசாலா நிறுத்தி விட்டுருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வேணும்னா சேர்த்துக்கலாம். நம்ம லைட்டாக மொல்லமாக வந்து இதை கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்நாக்ஸ் இது. பசங்க பசங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருமே சாப்பிட்லாம். அந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸு டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மசாலா வந்து எல்லாமே கலந்து விட்டுட்டோம். நம்ம கொஞ்சம் மசாலா எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, நம்ம அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ எல்லாமே இருந்த மசாலா மொத்தமே நம்ம சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு மறுபடியும் லைட்டாக ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் இது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதை நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். இப்போ ஒன்றை போல் பாருங்கள், மசாலா எல்லாம் நல்லா கலந்து விட்டாச்சு. அந்த கிறிஸ்ப்னஸ் வந்து குறையவே இல்லைங்க, அப்படியே இருக்குது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். சூப்பரான ஸ்நாக்ஸ் ஒன்று ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். காரத்தோடு சேர்ந்த ஒரு இனிப்பு. இந்த ஸ்நாக்ஸோட டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நமக்கு எப்பயுமே வாழைக்காய் நிறைய கிடைக்குதுங்க, கிடைக்காமலாம் இல்லை. ஒரு வாழைக்காய் வச்சு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். அவ்வளோதான். அப்படியே உடைச்சா பாருங்க, அப்படியே பிச்சிட்டு வருது. அந்த அளவுக்கு கிறிஸ்ப்னஸ் அப்படியே இருக்கு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம A T N Magi Channel போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ஸ்நாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.